மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய விலாசம் காப்பு செய்யுள் சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி மகாஸ்ரீ சூரிய விலாசம் கற்பகம் காருண்ய கருணிரப்பெட்டகம் കൈവല്യ മധുരം കർപ്പകം കാരുണ്യ കരുണിരപ്പെട്ടകം കൈവല്യ മധുരം ഗർഭത്തിലുരുവാന കലയണ കാവ്യം കരുവായി കർപ്പകം കാരുണ്യ കരുണിര पिट्टकम् कैवल्यमानमधुरम् गर्भक्तिलुरुवान कलयान काव्यम् करुवाहिनिन्द्रामरम् तर्परम् तत्त्वम् धार्मीह सत्यम् तव தற்பரம் தத்துவம் தார்மீக சத்தியம் தவ மணி தீபவதனம் தாரணி மனோகரம் தனலான கோகிலம் தகதக தாக தாகபிம்பம் தற்பரம் தத்துவம் தார்மீக சத்தியம் தவமணி தீபவதனம் மனோகரம் தளரான கோகிலம் தகதக்தாக பிம்பம் விப்புருவ மக்தியில் விளையாடி வெளி நின்ற வேத சன்மார்க பீடம் விப்புருவ மக்தியில் விளையாடி வெளி நின்ற வேத சன்மார்க பீடம் வட்டவடிவாகின்றட்டவழி செய்தனும் விழியான அமுத கலசம் மக்தியில் விளையாடி வெளி நின்ற வேத சன்மார்க பீடம் வட்டவடிவாகின்ற வெட்டவெளி செய்தனும் விழியான அமுத கலசம் ുതം അത്ുതം ആകെ ആദിമ ഞാന ഗുരുവേ അത് അത് ആകെ ആദിമ ഞാന ഗുരുവേ അത് വിലാസമായി അര കൺമണി കാട്ടി അരുളിന്ദ പാത ചരണേ அற்புதம் அற்புதம் ஆகின்றதை சொன்ன ஆதிமை ஞான குருவே அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளிந்த பாத சரணே அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளிந்த பாத சரணே சகலவும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கனலான சூரியனுக்கு என்ன விலாசம் கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம் கண்ணே சூரியனாய் அதிரும் மின் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம் அதுதான் மகனை மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம் ஞான பிரம்மாண்ட விலாசம் விசாலமான விலாசம் ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம் நொடி நொடியா யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடி யுக விலாசம் உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம் பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம் பதினான்கு சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம் பரமானந்த விலாசம் உணர்ந்து விலாசம் சின்மயம் சிற்பரம் செங்கமல புற்பதம் ஜென்ம சாவல்ய நிலையம் சிவமணிக்காரணம் சீரிளம் பூரணம் ஜெயஜோதி பரிபாலனம் என்மயம் உண்மயம் ஏகாந்த விண்மயம் இரு உதய பாரிஜாதம் இதயாசனம் ஞான ஏகாட்சரம் அந்த எழிலமிருத சங்கீர்த்தனம் பொன்மயப் புதையலாய்ப் போக்கின்ற புண்ணியம் பூமி பிரகாசனினம் புருவத்து மேடையில் பூவாசனம் கொண்ட பூகோளமான நயனம் அண்ணயாயத்தனாயாகின்றதைச் சொன்ன ஆதிமை ஞான குருவே அற்புதவிலாசமாயான கண்மணி காட்டி அருடிந்த பாதசரணே கற்பகம் காரும்ய கருணிரப்பெட்டகம் கைவல்யமான மதுரம் கர்ப்பத்தில் உருவான கலயான காவியம் கருவாகி நின்ற அமரம் தற்பரம் தத்துவம் தார்மீக சத்தியம் தவமணி தீபவதனம் தாரணி மனோகரம் தனநான கோகிலம் தகதகத்தாக பிம்பம் விப்புருவ மத்தியில் விளையாடி வெளி நின்ற வேதசன்மார்க பீடம் வட்டவடிவாகின்ற வெட்டி சீதனம் விழியான அமுத கலசம் அற்புதம் அற்புதம் ஆகின்றதைச் சொன்ன ஆதிமை ஞான குருவே ஆனந்த மெய்ஞான கண்மணிகரை காட்டி அருகின்ற பாதசரணே मासत्समणि मन्त्रमैविासनम् माणिक्यमौन कमलम् माधवीक मामरै आसनं उदयम् विसुमोणि वैरवैडूर्यवदनम् േ വേദാഗമം വിളിയ നൂതനം വെളിയാന പുഷ്പരാഗം ദൂസത്തുരിയമും ദുരിയ ദുരിതീത കമല നീലം തുടിതുടിപ്പൈവീക സത്യം തുമളാദ ജ്യോതി പവഴം ആദിയെ തന്നെയാഴ ஆதிமை ஞான குருவே அற்புதவிலாசமாயான கண்மணி காட்டி அருளிந்த பாதச்சரணே